குருஷேத்திர பூமியில் ஒவ்வொருவராக இறந்து போகிறதை பார்த்து துரோணரிடம் கதறி அழுதான் துரியோதனன். பீஷ்மர் நான் பாண்டவர்களை அழிப்பேன் என்றார், அவரே போய்விட்டார். உங்களாலும் ஒன்னும் செய்ய முடியவில்லை. ஜெயத்ரதன் இறந்து போனதை பார்த்து சங்கடப்பட்டேன். எனக்காக போராட வந்தவர்களை நீங்கள் பலி கொடுக்கிறீர்கள். இவர்கள் அழிந்த பிறகு நான் ஏன் உயிர் வாழ வேண்டும்? அர்ஜுனன் இருக்கிற வரையில் நமக்கு வெற்றி கிடைப்பது கடினம். எனக்கு ஓடிப்போகலாமென்று தோன்றுகிறது. ஆனால் முடியவில்லை. பாண்டவர்களை அழிப்பேன், ஆனால் நாட்டை ஆள தோன்றவில்லை. அவர்கள் போன வீர சொர்க்கத்திற்கு நானும் செல்கிறேன் என்றான். இந்த அர்ஜுனனை அழிக்காவிட்டால் நாம் எல்லோரும் சொர்க்கத்திற்கு போக வேண்டியதுதான். பாண்டவருடைய ஆச்சாரியரே அவர்களுடைய வியூகத்தை பாருங்கள் என்றதும் கோபம் வந்தது துரோணருக்கு. அர்ஜுனனை கொல்வது கஷ்டம், கண்ணன் அவன் கூட இருக்கிறான். பெரும் வீரரான பீஷ்மராலே அர்ஜுனனை அழிக்க முடியவில்லை, நம்மால் எப்படி முடியும் என்றார். சகுனி உருட்டின அதர்மத்தின் சதுரங்க தாயக்கட்டைகள்தான் நம் மார்பில் அம்புகளாக பதிக்கிறது என்றார் துரோணர். அர்ஜுனனும் இதைதான் முதல் அத்தியாயத்தில் கண்ணனிடம் சொன்னான். சொந்தங்களை கொன்று விட்டு நாட்டை ஆளவேண்டாமென்று.